இலங்கையில் ரோ உளவுத்துறை முகவர்கள். விலை அதிகரிப்பால் அசௌகரியங்களுக்கு உள்ளான மக்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனா பயணம். ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை. மீனவர் வலையில் சிக்கிய தங்க மீன்கள். தற்போது நாட்டில் 5000 இந்திய ரோ முகவர்கள் செயல்பட்டு வருவதாகவும், சமீபத்திய இந்திய நிகழ்ச்சி நிரல் இலங்கையின் பெருங்கடல்கள், எரிசக்தி, மின்சாரம், துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் ஆகியவற்றை கைப்பற்றும் ஒரு கொள்ளையடிக்கும் திட்டத்தின் வடிவத்தை எடுத்துள்ளதாகவும் முன்னணி சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ கூறியுள்ளார். முன்னணி சோசலிச கட்சி இந்திய பெரிய சகோதரா என்ற மாநாட்டை ஏற்பாடு செய்திருந்தது. கொழும்பு அறக்கட்டளை நிறுவனத்தில் இந்த கருத்தரங்கு நடைபெற்றது. மேலும் நிகழ்வில் பேசிய துமிந்த நாகமுவ, இந்த திட்டம் இத்துடன் நிற்கவில்லை என்றும் இலங்கையின் அனைத்து முக்கிய துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களையும் இந்தியா கையகப்படுத்த திட்டமிட்டுள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகமெங்கும் வாழும் இந்துக்கள் உழவர் பெருநாளாம் தைத்திருநாளை இன்று கொண்டாடி வருகின்றனர். இந்த தைத்திருநாளை கொண்டாடுவதற்கு வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக மக்களும் இன்று ஆயத்தமாகியுள்ளனர். தை பொங்கலினை முன்னிட்டு மக்கள் பூஜை பொருட்களையும் அத்தியாவசிய பொருட்களையும் கொள்வனவு செய்வதற்காக நகரங்களுக்கு வருகை தந்திருந்தனர். சூரிய பொங்கல் வைப்பதற்காக பலர் புது பானையினையும் பழங்களையும் கொள்வனவு செய்வதை காணக்கூடியதாக இருந்தன. தைத்திருநாளை முன்னிட்டு இந்துக்களின் வீடுகள் சுத்தம் செய்து அலங்கரித்து வருகின்றனர். தற்போது மலையகத்தில் சிவப்பு அரிசிக்கு பல இடங்களில் தட்டுப்பாடு நிலவுகின்றது. அதனால் சில மக்கள் வெள்ளை அரிசியை கொள்வனவு செய்கின்றார்கள். மேலும் தேங்காய் உள்ளிட்ட சில பொருட்களின் விலை அதிகரிப்பு காரணமாக மக்கள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இலங்கை சீன நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். சீன ஜனாதிபதி அழைப்பின் பேரில் அங்கு செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முதல் 17ஆம் திகதி வரை சீனாவில் தங்கியிருப்பார் என வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்விஜயத்தின் போது சீன ஜனாதிபதியுடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல துறைகள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்துவார். மேலும் சீன பிரதமர் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் தலைவரையும் அவர் சந்திக்க உள்ளார். ஜனாதிபதியின் சீன மக்கள் குடியரசு விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்றும் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
எதிர்காலத்தில் மருந்துகளை பரிசோதிக்க பல ஆய்வகங்களை நிர்மாணிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். கருப்பு பட்டியலில் உள்ள ஒரு நிறுவனத்தால் மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த எதிர்பார்ப்பதாக அனில் ஜாசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். கண்டியில் ஊடகவியலாளர் எழுப்பிய பல கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக சுகாதார அமைச்சின் செயலாளர் இவ்வாறு தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். சுகாதார நிலைமைகள் மதிப்பிடப்படும் பல்வேறு நேரங்களில் இந்த சோதனைகள் செய்யப்பட வேண்டும். ஆனால் முறைப்பாடுகள் இருந்தால் மட்டுமே நாங்கள் அதை தொடர்கின்றோம். அது போதாது. அரசாங்கம் இப்போது இலங்கையில் ஒன்று அல்லது இரண்டு ஆய்வகங்களை நிறுவுவதில் கவனம் செலுத்தியுள்ளது. இலங்கை ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் இந்த சுகாதார அமைப்பு ஒரு அரச சுகாதார அமைப்பாக இருப்பதால் மற்றும் மருந்துகளின் விநியோகம் மையப்படுத்தப்பட்டிருப்பதாலும் கொள்முதல் செயல்முறை பல வளர்ந்த நாடுகளின் மருந்துகளின் கொள்முதல் செயல்முறையை விட பெரியது என்பது குறிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன் துறை வரையிலான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இதனிடையே மேல் சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் நாளை காலை பனியுடனான வானிலை நிலவக்கூடும் எனவும் வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்தியாவின் ஆந்திரா மாநிலம் அனகாப்பள்ளி மாவட்டம் புடி மடக மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது மீனவர்கள் வலையில் இரண்டு தங்க நிறத்திலான மீன்கள் வலையில் சிக்கியுள்ளது. இரண்டு மீன்களை மீனவர்கள் கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். ஆண் கச்சடி எனும் வகையை சேர்ந்த இந்த மீன்கள் தங்க நிறத்தில் இருப்பதால் இதை தங்க மீன்கள் என மீனவர்கள் அழைக்கின்றனர். மிகவும் சுவை மிகுந்த மருத்துவம் குணம் கொண்ட இந்த மீன்களை வாங்க வியாபாரிகள் போட்டி போட்டனர். புடிமடகாவை சேர்ந்த வியாபாரி ஒருவர் இரண்டு மீன்களையும் 1,40,000 இந்திய ரூபாய் ஏலத்தில் எடுத்தார். ஏலத்தில் எடுத்த மீன்களை கொல்கத்தாவுக்கு ஏற்றுமதி செய்ய வியாபாரி ஏற்பாடு செய்துள்ளார். சங்கராந்தி பண்டிகையொட்டி மீனவர் வலையில் தங்க மீன்கள் சிக்கி 1,40,000 ரூபாவிற்கு ஏலம் போனதால் மீனவர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ஜப்பான் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் உள்ள கைஷு பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டரில் 6.9 பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் பூமியிலிருந்து 37 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இதனை ஐரோப்பிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பானின் தென்மேற்கு கடலோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பிரேசில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் சிக்கி 10 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை இரவு இபடிங்கா நகரில் ஒரு மணி நேரத்திற்குள் சுமார் 80 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதனால் அப்பகுதி முழுவதும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. நிலச்சரிவால் அழிக்கப்பட்ட வீட்டின் இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து 8 வயது சிறுவன் கண்டெடுக்கப்பட்டுள்ளான். இது தவிர அருகிலுள்ள நகரமான சாண்டானா டோ பரைசோவில் மற்றொரு உடலையும் மீட்பு குழுவினர் மீட்டுள்ளனர். இதுவரை நிலச்சரிவில் சிக்கி 10 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. நகரின் பெத்தானியா பகுதியில் உள்ள மலையின் ஓரத்தில் உள்ள ஒரு தெருவில் ஏற்பட்ட மற்றொரு நிலச்சரிவு அதன் பாதையிலிருந்து அனைத்தையும் அடித்துச் சென்றுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவரப்படி அந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் காணாமல் போயிருந்தார். அவரின் நிலைமை குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. இருப்பினும் அந்த நபரின் குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. 1993 போலந்தில் பயணிகள் கப்பல் ஒன்று மூழ்கியதில் 55 பேர் உயிரிழந்தனர். 1994 ஐக்கிய அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டன் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி போரிஸ் ஜெல்சன் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டனர். 1995 சந்திரிகா அரசு மற்றும் விடுதலை புலிகளின் மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகின. 1996 உலகின் முதலாவது 24 மணி நேர முழு நேர தமிழ் வானொலி ஒலிபரப்பு கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் டொரண்டோ நகரில் ஆரம்பிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.